அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம ஒரு ஊருக்கு போகிறதுக்காண்டி ஒரு வாகனத்தில் ஏறுறோம். அது பஸ்ஸாக இருக்கலாம், அது ட்ரெயினாக இருக்கலாம். நம்ம ஏறினதற்கு பின்னால் தான் தெரிஞ்சது, அது வேறு ஊருக்கு போகிற வண்டியில் நம்ம ஏறிட்டோம் சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியுது. பஸ்ஸாக இருந்தால் போய்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் உடனே தெரிஞ்சதோடு அந்த இடத்துல நம்ம இறங்குறதுக்கு நம்ம முயற்சி பண்ணுவோம். இல்லைன்னு சொன்னால் அடுத்த ஸ்டாப்பில் இறங்குவோம். ட்ரெயின் சொன்னால் அடுத்த ஸ்டாப்பில் நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக உடனே நம்ம இறங்கிடுவோம். ஏன், நம்ம தான் ஏறிட்டோமே, போகிற வர போவோம், திரும்ப வரையில் மறுபடியும் இந்த ஸ்டாப்பில் வந்து நம்ம ஊருக்கு போவோம்னு சொல்லி நம்ம நினைப்போமா? நேரம் கூட, அடுத்து அதுக்குண்டான பொருளாதார செலவுகள் அதிகம், உடல் களைப்புகள் எல்லாத்தையும் நம்ம கவனத்தில் கொண்டு அந்த இடத்துலேயே நம்மளை திருத்தி கொள்வது தானே நம்ம முயற்சி பண்ணுவோம். அந்த மாதிரி தான் நம்மளை அறியாமல் சில தவறுகள் நம்மள்கிட்ட வந்துடும். அது தவறு என்று எப்பொழுது தெரிகிறதோ அப்பொழுதே நம்ம திருத்தி கொண்டோம் என்று சொன்னால் நம்மளுடைய வாழ்க்கை எல்லா விதத்திலும் சிறப்பாக அமையும். சூரத் ஆல இம்ரானில் 135வது வசனத்தில் இறைவன் அதை தான் சொல்கிறான். இந்த மேல் கூறப்பட்ட அந்த உதாரணத்தோடு அந்த வசனத்தை பாருங்களேன். வல்லதீன சில நபர்கள் இதா ஃபாலு ஃபாஹிஷத்தன், ஒரு தவறு செஞ்சிருவாங்க, அல்லது அவலமு அன்ஃபுஸஹும், என்ன செய்வாங்க, தனக்கு தானே அநீதம் செஞ்சிருவாங்க. அநீதம் என்று தெரிந்து தவறு என்று தெரிந்ததோட தக்கருந்தா இறைவனை நினைவு கூறுவாங்க. ஃபஸ்தகுஃபரு லிதுனூபி, உடனே அந்த இடத்திலே யா அல்லாஹ் நான் பாவம் பண்ணிட்டேன், நான் எனக்கு நானே அநீதம் இழைத்து விட்டேன் என்று உடனே இஸ்திக்ஃபார் செய்வாங்க. முழுசாக பாவத்தையெல்லாம் செஞ்சு முடித்ததுக்கு பின்னால் செய்யணுங்கிறது கிடையாது. எப்போ நம்மளுக்கு தவறு என்று தெரியுதோ உடனே அவங்க திருத்த நினைப்பாங்க. ஒமை யகஃபிரு துனூப இல்லல்லாஹ், அந்த பாவத்தை அல்லாஹ்வை தவிர வேறு யார் மன்னிப்பா என்று சொல்லிவிட்டு இறைவன் அடுத்து ஒரு வார்த்தையை சொல்கிறான். வலம் யுசிர்ரு அலாமா ஃபஅலு வஹும் யஅலமுன், இது தவறு என்று தெரிந்தும், இது தவறுதான் என்று தெரிந்தும் தொடர்ந்து அதை வேண்டுமென்றே செய்யாமல் இருக்கும் வரை, வேண்டுமென்றே செய்யாமல் இருக்கும் வரை அவங்க கேட்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பை இறைவனை தவிர மன்னிப்பவன் யார் என்ற ஒரு கேள்வியை கேட்குறான். நம்ம வண்டியில் ஒரு பயணத்துக்காண்டி ஏற நம்ம மாறி ஏறியது தெரிந்தும் உடனே அந்த இடத்த விட்டு இறங்குறது அடுத்த ஸ்டாப்பில் இறங்குறது தானே உசிதான். வேண்டுமென்றே அந்த ஊர் வர போயிட்டு திரும்ப வர்றது இருக்கிற நம்ம வேண்டுமென்னே அதை நம்ம உடல் உழைப்பை வீணாக்குறோம், பொருளாதாரத்தை வீணாக்குறோம், உடல் அந்த நேரத்தை வீணாக்குறோம் அல்லவா? அந்த மாதிரி ஒரு தவறு என்று தெரிந்ததுக்கு பின்னால் தொடர்ந்து அதில் நீடித்து இருக்காமல் இருக்கிற வர நம்ம கேட்கக்கூடிய அந்த பாவ மன்னிப்பை இறைவன் மன்னித்து கொண்டே இருக்கிறான்.